நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால் மெய்யாகவே என் சீஷராய் இருப்பீர்கள் என்று நமக்கு போதித்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். சிலாக்கியம் மா பெரியது. அது ஒரு இரவு உணவு நேரம். இயேசுவும் அவரது சீடர்களும் பந்தியில் அமர்ந்தனர். இயேசு அவர்களோடு இறை வார்த்தையை பகிர்ந்து கொண்டிருந்தார். இவ்வுலகிற்கு தான் வந்த நோக்கத்தையும் ஆண்டவரின் அன்பையும் தெளிவாக கூறிக்கொண்டிருந்த நேரம். சீடர்கள் அவரது போதகத்தை மிகுந்த ஆவலுடன் கேட்டுக்கொண்டிருந்தனர். திடீரென எழுந்தார் ததேயு. மிகுந்த ஆர்வத்துடன் இயேசுவை நோக்கி ஒரு கேள்வியை கேட்டார். ஆண்டவரே, நீர் உம்மை உலகத்திற்கு வெளிப்படுத்தாமல் எங்களுக்கு மட்டுமே வெளிப்படுத்துவதாக சொல்லுகிறீரே, அது ஏன்? இயேசு மறுமொழி கொடுத்தார். ஒருவன் என்னை அன்பு செய்தால் என் வார்த்தையை கேட்பான், என் பிதாவையும் அவர் மேல் அன்பு கூறுவார். என்னை அன்பு செய்யாதவன் என் வார்த்தைகளை கேட்பதில்லை. நீங்கள் கேட்கும் வார்த்தைகளோ என்னுடையது அல்ல, என்னை அனுப்பின பிதாவினுடையது. ததேயு தனக்கு கிடைத்த மாபெரும் சிலாக்கியத்தை எண்ணி மகிழ்ந்தார். ஆண்டவரின் திட்டத்தில் தன்னை மனப்பூர்வமாக இணைத்தார். இவர் இயேசு கிறிஸ்துவின் சீடராக மட்டுமில்லாமல் சகோதரராகவும் காணப்பட்டார். இவருக்கு யூதா, யூதா ததேயு, லபேயு என்னும் பெயர்களும் உண்டு. இதற்கு இதயம் என்று பொருள். இயேசு கிறிஸ்துவின் கூட்டங்களை ஒழுங்குபடுத்துவதிலும் உணவு பரிமாறுவதிலும் சிறந்த பங்காற்றினார் யூதா. இயேசு கிறிஸ்துவின் காலத்திற்கு பின்பு எடேசா என்னும் நாட்டின் அரசனின் வேண்டுகோளுக்கிணங்க அங்கு சென்று நோயாளிகளை குணமாக்கி இறந்தோரை உயிர்ப்பித்து அம்மக்களை இறை ராஜ்யத்தின் இனியவர்களாக மாற்றி தேவ தூதை அறிவித்து இறைவனின் திட்டத்தை இனிதே நிறைவேற்றினார். பல நாடுகளுக்கு சுவிசேஷ பயணம் செய்த இவர் பெர்சிய நாட்டிற்கு சென்றபோது அங்குள்ள விக்கிரக ஆராதனைக்காரர்களால் ஈட்டியால் குத்தி கொல்லப்பட்டார். அன்பரே, கிறிஸ்துவின் வார்த்தையை பெற்ற நாம் மாபெரும் சிலாக்கியம் பெற்றவர்கள் அல்லவா? செயல்பட அர்ப்பணிப்போம். மாம்சத்தால் கரைப்பட்டிருக்கிற வஸ்திரத்தையும் வெறுத்து தள்ளுங்கள் என்று யூதா நிருபத்திலே யூதா பதிவு செய்திருக்கிறார். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளையாக மாறிய நான் என்னை சார்ந்தவர்களையும் உம் பிள்ளையாக மாற்றிட உதவிடும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.